ரேக் பாருங்க, சும்மா அல்டிமேட்டாக வச்சுருக்காங்க. காமிக்கவே முடியல என்னாலேயே. நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். பாருங்க, இரநூத்தி பத்தொம்பது ரூபா தான். கலர்லாம் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது. நிறைய பார்ப்போம். சாரி கலெக்ஷன்லாம் பக்காவாக வச்சுருக்காங்க, நீங்களே பாருங்கள். சாரி அதுன்னு எல்லாமே. வணக்கம், துணி எடுக்க வந்திருக்கீங்க சென்னை ஷாப்பிங்க்கு.
ஹலோ,
எத்தனை வருஷம்ண்ணா?
இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் வரேங்க.
எனக்கு கடை பற்றி உங்களுக்கு எப்படி இருக்குது ரேட்லாம்?
ஃப்ரெண்டு சொன்னாப்புல நல்லா இதாக இருக்குது, எல்லா கலெக்ஷன் இருக்குது, எல்லா ஏஜுக்கான கலெக்ஷன் இருக்குது, கம்மியான ரேட்டாக இருக்கிறதுனால நிறைய கூட்டமும் வருது.
ஆ ஆ ஆ கம்மியான ரேட்டாக இருக்குது. ஆ
யார் முன்னால் வரீங்களோ அவங்க வந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
நல்லா இருக்குது கலெக்ஷன், கண்டிப்பாக வாங்க பாருங்கள், நல்லாயிருக்கும் கண்டிப்பாக.
நீங்கள் எத்தனை ட்ரெஸ் எடுத்துருக்கீங்க?
பையனுக்கு ரெண்டு, பொண்ணுக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு சட்டை எடுத்துக்க, வீட்டில் ஒரு நாலு சாரி எடுத்து.
ஆ ஆ
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
Hi guys, welcome to C P M three three. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா, இதுக்கு முன்னாடி ஓமலூர் பக்கத்தில் சிந்தாமணி இருக்கும், அங்கே சேரீ வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஈரோடு நைட் மார்க்கெட் வீடியோ போட்டிருக்கோம். அது துணி வீடியோவாக போட்டிருக்கேன்னு பார்க்காதீங்க. இப்போ தீபாவளி வேறு வந்துருச்சு. pallipalayam த்தில் ஆஃபர் மேலே ஆஃபர் போட்டிருக்காங்க ஜிவி மகாலில். எல்லாம் இரநூத்தி பத்தொம்போது தான். லோ ப்ரைஸ் தான். பெரியவங்களும் சின்னவங்களும் ஒரே ரேட் தான். நியூ சென்னை ஷாப்பிங்ஸ் அந்த கடை பேர் தான். அதனால தான் லோ ப்ரைஸில் கொடுக்குறாங்க. இது இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்கும். தீபாவளி நைட் வரைக்கும் இருக்கும், முப்பத்தொன்னாந்தேதி நைட் வரைக்கும். எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், பண்ணிக்கோங்க. லோ ப்ரைஸ் தான். ஆஃபர் பயங்கரமாக போட்டிருக்காங்க. உள்ளே போய் எல்லாம் கேட்போம், கஸ்டமர் ரிவ்யூ பா கேட்போம். வீடியோ பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் ஷேர் எல்லாமே பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்களை போய் எல்லாம் பார்க்கலாம்.
Over the edge, feel like I'm floating through the air. The pain I felt is paid for, all is said and done. Oh.
Ah ஆ
Tiruchengode போகிற வழி நியூ சென்னை ஷாப்பிங். ரேட்டெல்லாம் ஒன் நைன்ட்டி நைன்லேருந்து இருக்குது ஸ்டார்டிங்.
ஆ
எது எடுத்தாலும் ஒன் நைன்ட்டி. நல்லா இருக்குது, கலெக்ஷன் நல்லா இருக்குது.
ஆ பயங்கரமாக ரேட்டில் கம்மியாக கொடுக்குறீங்க.
நம்ம ஒரு இது ஒரு ஆஃபர்னால நாங்கள் போட்டு கொடுத்துருக்கோம்.
தீபாவளிக்கு மட்டும் எத்தனை நாள்ண்ணா?
தீபாவளிக்கு மட்டும். ஒரு ஒரு மாதம் வரையும் இது ஒரு மாதம் வரையும் நாங்கள் போட்டிருக்கோம்.
ஒரு மாதம்.
டைமிங் காலையில பத்து மணிலேருந்து ஈவினிங்கு பதினொன்றரை வரையும் இருக்குங்க.
பதினொன்று ரூபாய்க்கு எப்போ இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், எப்போ தான் வாங்கிக்கலாம்.
ஆ கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குது.
கலெக்ஷன் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது.
ஆ இருக்குது, சூப்பராக இருக்குது.
குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வந்து எல்லாருக்கும் நல்லா இருக்குது.
ஆ நல்லா இருக்குது.
வந்து கொஞ்சம் பாருங்கள், நல்லா இருக்கும்.
கிஃப்ட் ஆஃபர்ஸ் இருக்குதா?
என்னங்க கிஃப்ட் ஆஃபர் வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஐநூறு ஹவருக்கு வந்துருக்கு.
கிஃப்ட் ஆஃபர்ஸ்
பக்கெட்டு கொடுத்தோம்.
பக்கெட்டு எந்த மாதிரி பக்கெட்ண்ணா?
ஆமாங்க, இந்த ஐம்பது லிட்டர் அரிசி பக்கெட் கொடுத்தோம்.
அரிசி எல்லாம் பர்ச்சேசிங் எப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ட்டு.
பாருங்களேன், நீங்களே பாருங்க, எல்லாம் சும்மா பக்கா கலெக்ஷன் இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, சின்ன குழந்தைங்க பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது பக்காவா. நீங்களே பாருங்க. எல்லாமே பாருங்க, பசங்களுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு பாருங்க, இரநூத்தி பத்தொம்பது தான். ஆஃபர்லாம் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது. கலர்ஸ்லாம் பாருங்க, நீங்களே தெரியும், பயங்கரமாக இருக்குது. நீங்களே பாருங்க, சின்ன குழந்தைங்களுக்கு தான். பாருங்க, டிஷர்ட் பார்க்கலாம். பாருங்க, கலர்லாம் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களே பாருங்களேன். இந்த கலர் பாருங்க, ப்ளூ கலர் அல்டிமேட்டாக இருக்குது. ஒயிட் கலர் பாருங்க, பாருங்க எல்லாமே ஒரு அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களே பாருங்க, கலர்ஸ்லாம் அல்டிமேட்டாக வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்க, நியூ கலெக்ஷன் வச்சுருக்காங்க. எல்லாமே இரநூத்தி பத்தொம்போது தான். நான் பொய் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எங்கள் ஆஃபர்லேயே அதான் போட்டிருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் சின்ன குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, அதில் இரநூத்தி பத்தொம்போது தான். நீங்களே பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களே டயர்லாம் பாருங்க, அதில் வச்சுருக்காங்க லைனில். அல்டிமேட்டாக இருக்குது கலரு, நீங்களே பாருங்க. இப்போ பாருங்க, எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்க, எல்லாம் தொலை தொலை எடு பயங்கரமாக எடுத்துட்டு இருக்கிறாங்க. சின்ன குழந்தைங்கான ஃபுல் ஹேண்ட் செட் வச்சுருக்காங்க. நீங்கள் பாருங்க, எல்லாம் ஒவ்வொன்றா. கீழேயும் பாருங்க, கலெக்ஷன்லாம் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. எல்லாம் இரநூத்தி பத்தொம்போது ரூபா தான். பாய்ஸ் படுறது தான். கலெக்ஷன்லாம் பாருங்க, பக்காவாக வச்சுருக்காங்க. சின்ன குழந்தைங்க பேண்ட், லைக்ரா பேண்ட்டு அது இதுன்னு வச்சுருக்காங்க எல்லாமே. நீங்களே பாருங்க. பாருங்க, ஜீன்ஸ் பேண்ட்லாம் வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்க. சின்ன குழந்தைங்க கலெக்ஷன்லாம் பாருங்க, பக்காவாக இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாகவே பாருங்க, எல்லாம் பேண்ட் கலெக்ஷன் தான் வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்க. சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் பாருங்க, கலர் நல்லா பக்காவாக வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்க, எல்லா கலரும் பாருங்க, டிசைன்லாம் பாருங்க, பக்காவாக வச்சுருக்காங்க. எல்லாம் இரநூத்தி பத்தொம்போது ரூபா தான். கிட்ஸ்க்கு வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்க, கலர்லாம் பாருங்க, பக்காவாக இருக்கும். நீங்களே பாருங்க, கலர்லாம் அல்டிமேட்டாக இருக்குது ஒவ்வொரு டிசைனும். அப்படியே அங்கே பாருங்க, ஒன்றும் பக்கா கலரில் வச்சுருக்காங்க பாருங்களேன். வந்தீங்களா அள்ளிட்டு போகலாம் தீபாவளிக்கு. அப்படியே ஆஃபரான ஆஃபர் பாருங்களேன், கொத்தோடு அள்ளிட்டு போகலாம் கிட்ஸுக்கெலாம். எல்லாம் இரநூத்தி பத்தொம்போது தான், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். பாருங்களேன், கலர்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. வேறு டிசைன்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. இதெல்லாம் ஸ்டாக்லாம் உள்ள நிறைய வச்சுருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்குது. ரெட் கலர் பாருங்க, சும்மா பக்காவாக இருக்குது பாருங்க. அது தொலைவிட்டே இருக்கிறாங்க. இங்கே பாருங்க நீங்களே. இந்த பக்கம் பாருங்க, அல்டிமேட்டான கலர்லாம் வச்சுருக்காங்க. நீங்களே நல்லா காமிக்கிறாங்க பாருங்க.
இந்த பக்கம் பாருங்க, எல்லாம் வாங்கிட்டே இருக்கிறாங்க. கூட்டம்லாம் வந்துட்டே இருக்குது பயங்கரமாக. நீங்களே பாருங்க, உள்ள பார்த்தீங்களாவே தெரியும். எல்லாம் கிட்ஸுக்கு தான் பாருங்க, பங்காமாக இருக்குது கலர்லாம். நீங்களே பாருங்களேன், சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. பாருங்க, ஒவ்வொரு கலரும் நீங்களே பாருங்க, நாங்கள் காமிச்சிட்ருக்கோம். இப்போ பாருங்க, நல்லா பக்காவாக வச்சுருக்காங்க. அந்த கலர்லாம் பாருங்க நீங்களே பாருங்க. நல்லா ரேக் பாருங்க, சும்மா அல்டிமேட்டாக வச்சுருக்காங்க. காமிக்கவே முடியல என்னாலேயே. நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். பாருங்க, அந்த ரெட் கலர்லாம் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது. ரோஸ் கலரு ஒவ்வொன்றும் பாருங்க, இப்போ அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களே அப்படியே நீங்கள் பாருங்க. எல்லாம் கிட்ஸுக்கு பாருங்க, பக்காவாக இருக்குது, பயங்கர குவாலிட்டியாக இருக்குது. பாருங்க, கலர்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, பாருங்களேன், சும்மா ஒவ்வொரு கலெக்ஷனும் அப்படியே புதுசு புதுசாக வந்திருக்குது. புது மாடலாம் வந்திருக்குது. கிட்ஸுக்கெலாம் வந்து அள்ளிட்டு போகலாம், பெரியவங்களுக்கும் அள்ளிட்டு போகலாம். அதில் இரநூத்தி பத்தொம்போது ரூபா தான். எல்லாம் ஆஃபர் கொடுத்துருக்காங்க, நீங்களே பாருங்கள். பாருங்கள், கலர்லாம் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. அதெல்லாம் பாருங்களேன், பக்காவாக இருக்குது. வந்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாம். நான் இரநூத்தி பத்தொம்போது ரூபா தான் முன்னாடி போர்டு வச்சுருக்காங்க. எல்லாமே ஆஃபரு. இங்கே பாருங்களேன், எல்லாமே பார்த்துட்டே இருக்கிறாங்க. பாருங்கள், இதுலேயே பாருங்கள், சின்ன குழந்தைங்க பார்த்தாச்சு. இப்போ பெரிய குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வச்சுருக்காங்க கலெக்ஷன்லாம் பாருங்கள். இந்த ரோலாம் பாருங்களேன், சும்மா பக்காவாக இருக்குது கலர்லாம். வந்தாலும் அல்டிமேட்டாக எடுத்துகிட்டு போகலாம். வந்தாலும் சுற்றி பாருங்கள். நம்ம GV mahal தான், pallipalayam. லொக்கேஷன்லாம் வேணா கீழே கொடுக்குறேன். இப்போ இந்த பக்கம் கலெக்ஷன்லாம் பாருங்கள். பாருங்க, எல்லாம் பக்கா கலெக்ஷன் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒவ்வொன்றா காமிக்கிறோம் நீங்களே. சாரி கலெக்ஷன்லாம் பக்காவாக வச்சுருக்காங்க, நீங்களே பாருங்கள். சாரி அதுன்னு எல்லாமே தீபாவளி ஆஃபரு. பேண்ட் கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். ஓகே, லேடிஸ்க்கு தான், நீங்களே பாருங்கள். பேண்ட் கலெக்ஷனு, நைட்டி கலெக்ஷனு நீங்களே பாருங்கள். பெரியவங்களுக்கு அந்த நைட்டிலாம் வாங்க, கலர்லாம் அல்டிமேட்டாக வச்சுருக்காங்க. அதில் ரேட்டு கம்மி தான், இரநூத்தி பத்தொம்பது ரூபா தான் போட்டிருக்காங்க. இதுலேயே பாருங்களேன், அடுத்தது பேண்ட்லாம் வச்சுருக்காங்க பாருங்க, எப்படி வச்சுருக்காங்கன்ட்டு நீங்களே பாருங்கள். ஷர்ட் கலெக்ஷன்லாம் நீங்களே பாருங்கள். பெரியவங்களான ட்ரெஸ்ஸில் வச்சுருக்காங்க பாருங்க, சும்மா கலர்லாம் அல்டிமேட்டாக வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள், நீங்களே பாருங்கள்.
பாருங்க, நிறைய கலெக்ஷன்லாம் வச்சுருக்காங்க. பாருங்க, கலர்லாம் பாருங்க, அல்டிமேட்டாக வச்சுருக்காங்க. நீங்களே ட்ரெஸ்லாம் பாருங்க. பாருங்க, இரநூத்தி பத்தொம்பது ரூபா தான். கலர்லாம் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது. நிறைய பார்ப்போம் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, கலர் அல்டிமேட்டாக இருக்குது. வந்தீங்களா பாய்ஸ்லாம் அல்டிமேட்டாக எடுத்துகிட்டு போகலாம். பாருங்க, இந்த கலர்லாம் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களே பாருங்க. இதுவும் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது. இது பாருங்க, சும்மா டிசைன்லாம் பாருங்க, அல்டிமேட்டாக அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களே பாருங்க. இந்த கலெக்ஷன் பாருங்க, எல்லோ கலர் சும்மா பட்டாசாக இருக்கும். பாருங்களேன், கலர்லாம் பாருங்க. ஏ பாருங்க, கலர்லாம் பாருங்க, அல்டிமேட்டாக வச்சுருக்காங்க. நீங்களே கலர்லாம் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது. நல்லா ஜீன்ஸ் செட்டு தான் பாருங்களேன். இதில் எத்தனை வகையான கலர் இருக்குது பாருங்களேன். இப்போ பார்க்க பார்க்க ஆசையாக தான் இருக்கும். அந்தெல்லாம் எடுத்து பாருங்க. பாருங்க, இந்த பக்கம் பாருங்களேன், கலர்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, கலர்லாம் ஒழுங்கமாக வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்க, லைனாக வச்சுருக்காங்க பாருங்க, ஒயிட்லாம். இந்த பக்கம் பாருங்க, அதே பிரிண்டர் செட்லாம் எத்தனை வச்சுருக்காங்கன்ட்டு. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் பாருங்க, சும்மா பக்காவாக இருக்கும். இதெல்லாம் பாருங்க, சும்மா டிசைன்லாம் பக்காவாக இருக்குது. இது பாருங்க, பக்காவாக இருக்குது. அடுத்த கலெக்ஷன் படி பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். நல்லா டைமே ஸ்ட்ரைட்டாக இருக்குது. பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, எத்தனை கலெக்ஷன் வச்சுருக்காங்கன்ட்டு. நீங்களே எல்லாம் பாய்ஸ் தான். வந்தீங்களா அள்ளிட்டு போகலாம், அள்ளிட்டு போகலாம். நீங்களே பாருங்கள். பக்கம் பாருங்கள், நிறையா கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நீங்களே கலர்ஸ்லாம் பாருங்கள். இந்த பக்கம் பாருங்க, நிறையா கலெக்ஷன்லாம் வச்சுருக்காங்க. நீங்களே கலர்ஸ்லாம் பாருங்கள். அடுத்தது பாருங்கள், ஜீன்ஸ் பேண்ட்லாம் வச்சுருக்காங்க கலெக்ஷனு. நீங்களே பாருங்கள், சும்மா பக்காவாக இருக்கும். பாருங்களேன் பேண்ட்லாம். அடுத்து லைக்ரா பேண்ட் கலெக்ஷன்லாம் பாருங்கள், சும்மா கலர்லாம் பக்காவாக வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், லைக்ரா பேண்ட் கலெக்ஷன்லாம் பாருங்களேன், நல்லா பக்காவாக வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள். பாருங்கள், ட்ரெஸ்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. கலெக்ஷன்லாம் பாருங்கள், எல்லாம் எடுத்திருக்காங்க. வணக்கம், துணி எடுக்க வந்திருக்கீங்க சென்னை ஷாப்பிங்க்கு.
ஹலோ,
எத்தனை வருஷம்ண்ணா?
இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் வரேங்க.
எனக்கு கடை பற்றி எப்படி இருக்குது ரேட்லாம்?
ஃப்ரெண்டு சொன்னாப்புல நல்லா இதாக இருக்குது, எல்லா கலெக்ஷன் இருக்குது, எல்லா ஏஜுக்கான கலெக்ஷன் இருக்குது, கம்மியான ரேட்டாக இருக்கிறதுனால நிறைய கூட்டமும் வருது.
ஆ ஆ ஆ கம்மியான ரேட்டாக இருக்குது. ஆ
யார் முன்னால் வரீங்களோ அவங்க வந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
நல்லா இருக்குது கலெக்ஷன். கண்டிப்பாக வாங்க, பாருங்கள், நல்லாயிருக்கும் கண்டிப்பாக.
நீங்கள் எத்தனை ட்ரெஸ் எடுத்துருக்கீங்க?
பையனுக்கு ரெண்டு, பொண்ணுக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு சட்டை எடுத்துக்கேன்.
ஆ ஆ
வீட்டில் ஒரு நாலு சேரீ எடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க கலெக்ஷன், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. எல்லோரும் வந்தால் எடுக்கலாம்.
எல்லாரும் வந்தாலும் எடுக்கலாம்.
ஆ
எல்லா ஏஜுக்கும் ஒரே இடத்துல நல்லா இருக்கு கலெக்ஷன்.
ஆ
கம்மியான ரேட்டு, எது எடுத்தாலும் இரநூத்தி இருபதுங்கும் போது உங்களுக்கு ஓரளவுக்கு கம்மியான ரேட்டாக இருக்குது.
ம் ம்
வந்திருக்கிறோம்.
எத்தனை துணி எடுத்துருக்கீங்க?
ஒரு மூணு துணி எடுத்துருக்குறோம். ஒரு ஒரு பேண்ட்டு,
காமிங்க. ஆ
ரெண்டு சட்டை.
சட்டை.
சட்டை, ஒரு பேண்ட்டு
ஆ பேண்ட்டு இன்னும் எடுக்கலான்ட்டு இருக்கிறீங்களா? போதுமா?
நான் எடுக்கலான்ட்டு இருக்கிறோம்.
எடுக்கலாம். ரேட்லாம் எப்படி?
ரேட்லாம் ஒரு ஒரு துணி இரநூத்தி இருபது ரூபா தான்.
இரநூத்தி இருபது ரூபா. ஆ ஆ
நாங்கள் மூணு எடுத்துருக்குறோம்.
மூணு எடுத்துருக்கீங்க.
இதுக்கு மேலே எடுக்கிறோம்.
இது மாதிரி எடுக்கிறீங்க நிறையா. பாருங்க, வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. கலெக்ஷன்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. ரிவ்யூவும் கேட்டிருப்போம் நாலஞ்சு பேர்த்திட்ட. அதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வந்து பாருங்க, எல்லாம் ரேட்டு கம்மி தான். அதான் இரநூத்தி பத்தொம்போது ரூபா தான் போட்டிருக்காங்க. தீபாவளி வரைக்கும் இருக்கும். வாங்க. டைமிங்லாம் பத்து டு பதினொன்று. வந்தீங்களா எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். கலெக்ஷன்லாம் புதுசு புதுசாக நிறையா வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களை வந்து விடைபெறுவது C P M vlog three sixty. Tata, bye bye, see.